வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 3. இன்றைய பாடத்தில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 2 கட்டிங் வர மாதிரி ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, 1 மீட்டர் ப்ளவுஸ் பிட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம முதல் லெசனில் பார்த்த மாதிரி ப்ளவுஸை வந்து நல்ல 1 மீட்டருக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஸ்லீவ் எவ்வளோ மெஷர் பண்ணணும், ஸ்லீவோட லென்த்து நான் வந்து அகலவாக்கில் எடுத்திருக்கேன். ஸ்லீவோட லென்த் இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இப்படி வச்சு கீழே வந்து நம்ம இங்கே ஃபோல்டில் கட்டிங் வருது, இங்கே 1 இன்ச்சஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே இங்கே வருது ஹைட்டு, அதுக்கப்புறம் 1 சென்டிமீட்டர் தான் நமக்கு தேவைப்படும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த கோடு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சிருங்க. ப்ளவுஸ் விட்டு ரெண்டாக மடித்து ஃபோல்டு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு எது பாருங்க, ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. எப்பவுமே ப்ளவுஸில் வந்து இந்த கோடு மடிப்பு வருது இல்லைங்களா, அவங்க ஃபோல்டு பண்ணும்போது கீழே ஒரு பக்கமாக இந்த பக்கம் எடுத்தாலும் சரி அந்த பக்கம் எடுத்தாலும் சரி அந்த மடிப்பு வரைக்குமே நீங்கள் ஸ்லீவுக்கு தாராளமாக விடலாம். அது கரெக்டாக இருக்கும் ஸ்லீவோட அளவுக்கு. இப்போது இதை ரெண்டாக மடிச்சுக்கலாம். அந்த லைனில் தான் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு இப்படி கரை வர்றதை கீழே உங்கள் பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங்கு உங்கள் பக்கம் வரணும், கரை வந்து கீழே வரணும். இப்போது ப்ளவுஸை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விரித்து போட்டு டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா நெக்கெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போது ஃபோல்டிங் உங்ககிட்ட வரணும். அதே மாதிரி ஷோல்டர் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டு கீழே 2 இன்ச்சஸ் வரணும் நமக்கு. 2 இன்ச்சஸ்க்கு அடுத்து தான் நீங்கள் வந்து ப்ளவுஸை வந்து வைக்கணும். ஈஸியான மெத்தடு. நான் இதுக்கு ரவுண்ட் நக்கு தான் வைக்கிறேன். இப்போ இங்கே இருக்க இது நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு 1 சென்டிமீட்டர் மேலே ஏற்றிக்கோங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் நீங்கள் ஒரே நெக்கு போடுறதா இருந்தால் அப்படியே நீங்கள் கர்வ் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. இந்த ஷோல்டர் மட்டும் நீங்கள் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. விரித்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா கழுத்து ஷோல்டர்லேருந்து இறங்கும். இப்போ நான் இது 1 சென்டிமீட்டர் அளவு தள்ளி வச்சு நான் வந்து டாட் போட்டிருக்கேன்.
இந்த ஷோல்டர்லேருந்து இந்த பக்கம் 1 சென்டிமீட்டர் ஸ்லீவில் ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இந்த ஜாயிண்ட் வர்றதுலேருந்து 1 சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. மேலே உயரம் வந்து நான் எப்போவுமே வைக்க மாட்டேன். ஏன்னா வந்து ஷோல்டர் இறங்குன்றதுனால அதே அளவு எடுத்திருக்கேன். கீழே வந்து நமக்கு வந்து 2 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுவே ஷோல்டரில் 1 சென்டிமீட்டர் தான் தேவை, அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ நான் இங்கே வந்து 1 சென்டிமீட்டர், அதாவது இந்த கை ஜாயிண்ட்லேருந்து பக்கத்தில் 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிட்டேன். கை வச்சுட்டு ஆமூலை இப்படி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு இங்கே நெக்கு கிட்ட ப்ரெஸ் பண்ணிட்டு ஆமூலை கொஞ்சம் லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா செஸ்ட் பகுதியில் டாட் வச்சுக்கோங்க. அங்கேருந்து 2 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸும் இங்கேருந்து கரெக்டாக வச்சுருக்கேன். இங்கே இந்த லைனை இதில் இப்படி ஜாயின் பண்ணுறேங்க. இப்போது நம்ம கீழே இந்த இடத்துல 2 இன்ச்சஸ் வைக்கல, லைட் ஸ்லாண்ட் பண்ணி நான் நேர்கோடு போட்டுக்கிறேன். இது எல்லாம் கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு ப்ளவுஸ் எடுத்துடுறேன். இப்போ எல் ஷேப்பில் ஆமூலும் நெக் பாயிண்ட்டும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. கையோட வளைவுக்காக இந்த கார்னர்ல இருந்து இதை அப்படியே இங்கே பாருங்கள், லைட்டாக இப்படி கர்வ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு கை வளைவு. இப்போ நெக்கு கிட்ட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெக்கு கிட்ட இதே மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவு நம்ம வைக்கிறோம். இப்போ வந்து நெக்கு வந்து கொஞ்சம் மேலே வேணும்னா நீங்கள் இங்கேருந்து 1/2 இன்ச்சஸ் கூட்டி ப்ளஸ் பண்ணிவிட்டு இப்படி கர்வ் பண்ணிங்கன்னா நெக்கு வந்து மேலே ஏற்றி இருக்கும். இறக்கம் வேணும்னா இங்கேருந்து நீங்கள் கீழே ஒரு 1/2 இன்ச்சஸோ 1 சென்டிமீட்டரோ இறக்கி நீங்கள் கர்வ் பண்ணிங்கன்னா நெக்கோட இறக்கம் கீழே கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே டைமில் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து பேக்கை பிரித்து எடுத்து நான் ஃப்ரண்ட்டில் வந்து டாட் மார்க் பண்ணிவிட்டு டபுள் கட்டிங் இல்லைங்களா, 2 கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு ஃப்ரண்ட் போர்ஷனில் நான் காமிக்கிறேன் பாருங்க. இதை நான் கட் பண்ணிடலாம். துணியின் தரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ளவுஸ் வந்து அளவுகளை விடணும். 2 இன்ச்சஸ் வந்து பிகினர்ஸ் விட்டுங்க எப்போவுமே. அப்புறம் நீங்கள் நல்லா ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்த பிறகு நீங்கள் அதை 1.5 இன்ச்சஸாக மாற்றிக்கலாம். காட்டன் எப்போவுமே, காட்டன் துணி வந்து எப்போவுமே சுருங்கும்.
இப்போது இங்கே நான் கட் பண்ணாமல் எப்படி ஸ்லாண்ட் பண்ணுறேன்னா, இந்த இடம் ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, கையோட வளைவு, அந்த இடத்துல 1 சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருந்து இப்படி ஸ்லாண்ட் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணிட்டு இந்த ஸ்லாண்டிங் மேலே நீங்கள் 2 ஸ்டிச்சஸ் பண்ணணும். அதனால வந்து நான் கட் பண்ணல, நான் ஸ்ட்ரைட்டாக தான் ஷோல்டர் வரைஞ்சிருக்கேன். இதில் வந்து ஒரு பீஸ் வந்து நான் வந்து இதுக்கு எடுத்திருக்கேன் ப்ளவுஸு பேக்குக்கு. பாருங்கள், பர்ஃபெக்ட் ரவுண்டு. நெக்கு தான் ரொம்ப முக்கியம். இப்போது டாட் மார்க் பண்ணி பெல்ட்டு டாட் மார்க் பண்ணணும். நான் வந்து மெஷரே பண்ண எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாமல் நான் வந்து எப்படி மார்க் பண்ண பழகணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது பாருங்கள், நான் அதையும் சொல்லித்தரேன். இப்போ பேக்குலேருந்து நம்ம ஃப்ரண்ட்டை பிரிச்சிட்டோம். இதில் வந்து முதல் ஃபஸ்ட்டு பெல்ட் எடுக்கணும். பெல்ட்டுக்கு நமக்கு மெஷர்மெண்ட்டு இந்த அளவு எல்லாத்துக்குமே பொருந்துங்க. இந்த சைடில் பட்டன் பட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் நீங்கள் 3.5 4 இன்ச்சஸ் கூட வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பட்டன் பட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் 4 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல 3.5 வச்சுக்கோங்க. ஷோல்டர்ல இருந்து சென்டர் வந்துட்டு சென்டர்ல இருந்து 3.5 3 இன்ச்சஸ். இங்கே 4, இங்கே 3.5, இங்கே 3 இன்ச்சஸ் வரைஞ்சிட்டு நீங்கள் இப்படி கர்வ் பண்ணுங்க. இந்த 3 வைக்கிறீங்களே, அதுக்கு கீழே கொஞ்சம் இறங்கி வந்தால் தவறில்லை, 1 சென்டிமீட்டர் அளவுக்கு 1/2 இன்ச்சஸ்க்கு இறக்கிக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. பாருங்க, ஈஸியான மெத்தடு. பெல்ட் இங்கேருந்து சென்டர் பண்ணி எடுக்கிறது கஷ்டப்பட்டீங்கன்னா இங்கே 4 இன்ச்சஸ் வச்சுருக்கேன், 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன், 3.5 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். வச்சு இந்த கர்வ் பண்ணியிருக்கேன். இங்கே 3 இன்ச்சஸ் நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுலேருந்து நான் கொஞ்சம் இறக்கி வந்து வளைவு கொடுத்துருக்கேன். அதாவது பார்க்க போனீங்கன்னா 2.5 இன்ச்சஸ்க்கு நான் ஒரு வளைவு கொடுத்துட்டேன். 3 இன்ச்சஸ் வந்து கொஞ்சம் வளைக்கும் போது நமக்கு இப்படி இறங்கும், அதில் ஒரு 1/2 இன்ச்சஸ் இறக்கிட்டு இவ்வளோதாங்க பெல்ட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருக்குமே நார்மலான பாடிக்கு இந்த மெஷர்மெண்ட்டு நீங்கள் வைக்கலாம். 3 inches, 4 inches, 5 inches, centre dot, height வந்து 3 இன்ச்சஸ் வைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே ஜாயின் பண்ணிடுறோம்.
நல்லா கவனிங்க, 2 கட்டிங், டபுள் கட்டிங். அதுக்கப்புறம் தான் பாம்பே ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நமக்கு புரியும். இந்த இடத்துல 1 இன்ச்சஸ் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு 1 சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல டாட் தேவையில்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. ஹைட்டு 1 இன்ச்சஸ், சைடில் 1 இன்ச்சஸ். இப்போது நமக்கு வந்து பாம்பே ப்ளவுஸ்க்கு இங்கே டாட்ல இந்த இடத்துல இருந்தே இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சூப்பராக அருமையாக டபுள் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி போடுறது என்று நீங்கள் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க. இன்றைய பதிவில் நான் நிறைய டிப்ஸ்லாம் சொல்லி கொடுத்தேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நிறைய டிப்ஸ் வந்து அடிக்கடி ஈஸியான மெத்தடில் கட் பண்ணுறது எப்படி செய்கிறதுன்றதை நான் சொல்லி கொடுக்குறேன். பட்டன் பெட்டிக்கு மெஷர்மெண்ட் இல்லாமல் இந்த மெஷர்மெண்ட்டை எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு இங்கே 4ன்றது 4.5 வச்சுக்கோங்க. இங்கே ஆஃப் வந்து இங்கே ஆஃப் கம்மி பண்ணிவிட்டு இங்கேயும் ஆஃப் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியான மெத்தடில் நீங்கள் இன்றைய கட்டிங் வந்து பார்த்தீங்க. இன்றைய தையல் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.